அவனும் சின்ன டார்ச் உள்ள சந்துக்குள்ளேயே நிக்குது. நீ
அங்கிட்டு நாய் விட மாட்டேங்குது.
தம்பி இங்கிட்டு வாப்பா.
ரைட்டு.
கொடுங்க. எந்த இடத்துல நிற்கிது?
இந்த நடுவில் அந்த நாய் அங்கிட்டு நின்று மறைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே நடுவில் இருக்கு பாரு. பரவானே.
இல்லை இல்லை, இருங்க இருங்க. குட்டி நாய்க்கடா.
ஆமா, அது பெரிய நாய் இல்லை, அது
இல்லை இல்லை, அது இருந்துட்டு போகுது.
நடுவில் நிக்குது பாத்தீங்களா? படம் எடுத்து.
ஓ, பாம்பு நல்ல பாம்பா?
ஆ,
ஆமாம், அங்கே நிற்கிது. கடவுளே, அட கடவுளே. பாதை இதானா?
ஆமா.
பாதை இதானா?
ஆ.
ஐயோ கடவுளே, குட்டியையும் காப்பாற்றணுமே. அமைதியா இருங்க. ஸோ இங்கே பாருங்களே, பாருங்க, பைரவர் குட்டி இங்கே இருக்குது. அங்கே பாருங்க, ஒரு குட்டியை இது பண்ணணும். ஏரியா ஏரியா ஏரியா. நாகராஜா நாகராஜா, இங்கிட்டு திரும்பியா. நாகராஜா வேணாம்பியா, நாகராஜா வேணாம்பியா, குட்டியாவே. இங்கே பாரியா, நீயும் ஒரு குட்டி. இங்கே பாரியா நாகராஜா, நாகராஜா பாருங்க மக்களே. ஏய் தாய் நாய், போயா போயா, நான் பார்த்துக்கிறேன், நான் வந்துட்டேன்ல. ஆ, பயப்படாரா குட்டி, நான் காப்பாற்றிடுறேன் அவனே, பயப்படா. இங்கே பாருங்க நாகராஜா, இங்கிட்டு திரும்பியா, இங்கே பாரியா. அவன் அவன் விடியா, என் பக்கம் திரும்பியா, பயப்பா. இங்கே பாரியா நாகராஜா. ஆ, என் பக்கம் திரும்பியா, திரும்பியா, திரும்பியா. குட் குட். இங்கே பாரியா, அவன் குட்டியா. ஸோ பெரிய நல்ல வேலை, கரெக்டான டைமிங்கில் வந்தாச்சுடா. கடவுளே, கடவுளுக்கும் நன்றி சொல்லணும், உங்களுக்கு. ஏய் வேணாம் வேணாம் குட்டி, அங்கே போடா. ஏய் போடா, வா வா போடா.
அந்த குட்டியை கடிச்சிருக்கான்னு பாருங்களேன்.
இல்லை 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 இல்லை, பக்கத்தில் எதுவும் போச்சா குட்டி பக்கத்தில்?
ஆமாண்ணே, 4-5 தடவை கொத்துச்சுண்ணே. அதான் கேட்குறேன்.
ம் ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இதாக தான் இருக்கான், ஆக்டிவாக தான் இருக்கான். சும்மா அவனும் சின்னவன் தானே, அதனால் வந்து அவன் ஒரு பயத்தை காமிப்பான். இந்த மாதிரி தானே பண்ணுச்சு.
ஆமா, இதே.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு ட்ரை பைட், அதாவது என்ன சொல்கிறதுன்னா இந்த பாம்புனுடைய இதுதான், அது ஒரு மிரட்டும். ஸோ இப்போ நல்ல வேலை, கரெக்டான டைமிங்கில் வந்து இந்த குட்டியை காப்பாற்றியாச்சு. ஒன்றும் இல்லை, கடி வாங்க தானே மாட்டியிருப்பான். இங்கே வா ஆயா, வாயா வாயா ஆயா, தங்கப்பிள்ளை, என்ன பொட்டை பிள்ளையா நீங்கள்? சரி சரி சரி, குட் குட், தைரியமாக நின்ட்டீங்க பாருங்கள். ம் சரி, ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு சந்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நாய் குட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து இந்த ஒரு குட்டியும் வந்து இந்த பாம்புக்கிட்ட மாட்டிக்கிருச்சு. ஸோ அவனும் வந்து ஒரு 3 தடவை வந்து கொத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காப்புல. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த குட்டியை காப்பாற்றியாச்சு. ஸோ மனசில் ஒரு ரொம்ப சந்தோஷம். அவரும் ஒரு குட்டி பாம்பு தான். ஸோ அவர் வந்து நாய்க்கு பயந்துட்டு பெரிய நாய் இருந்ததுனால அவர் வந்து அவர் கோவத்தை காமிக்கிறாரு. ஸோ நல்ல வேளை கரெக்டான டைமிங்க்கு வந்ததுனால யாருக்கும் எந்த சேதாரமும் ஆகலை. நாகராஜா, அது செவத்தில் உங்கள் அச்சு தான் நாகராஜா, போகலாம் நாகராஜா, கோவப்படுறதுக்கு வேலை இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ம், நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. ம், ஓகே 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 ஓகே. ம், போகலாமா? ம் தங்கப்பிள்ள, ம் விளாட்றீங்களாக்க? ம் சரியா சரியா சரியா. தரமாக போஸ்ட் கொடுத்துருக்கீங்களே அவனை காட்டி நீங்கள். ஏன் என் பப்பி பொட்டப்பிள்ளை பொட்டப்பிள்ளை. போங்க, அங்கிட்டு திருப்புங்க, தலையை திருப்புங்க நாகராஜா, போங்க. சரி புரியுது, உங்கள் தற்காப்புக்கு தான் நீங்கள் வந்து நிற்கிறீங்க. அதுக்காக வந்து இந்த கோழி குஞ்சுகளும் இந்த பைரவரெல்லாம் தாக்காதீங்க. உங்களை கும்பிட்டு கேட்குறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவையான உணவு கிடைக்கும், அதவே வந்து இது பண்ணுங்கள். இந்த பக்கம் வராதீங்க. சரி நாகராஜா. ஸோ பாருங்கள், இந்த பாம்பு வந்து அந்த தாய் நாய் வந்து வந்ததுனால அவரும் ஒரு பயத்தில் வந்து தற்காப்புக்கு தான் சும்மா கொத்த கொத்த ட்ரை பண்ணியிருக்காப்புல. ஸோ நல்ல பாம்பு மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரை பைட் தான் பண்ணோம். ஸோ அவனை பொறுத்தளவுக்கு இவனும் ஒரு குட்டி, அவன் நாயும் ஒரு குட்டி தான். ஸோ ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் ரொம்ப நேரமாக போராடிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க பாருங்கள், வருதுங்க.
வெளியே வருது. குச்சி எதுவும் எடுத்துற சொல்லுவாங்க.
இல்லை இல்லை வேணாம் வேணாம், இருங்க. சொல்லுங்க. வெளிச்சத்தில் வச்சுருக்கீங்களா? சூப்பர். அந்த அளவு தான் இருக்கு. அண்ணே கொஞ்சம் தண்ணியை குறைங்கண்ணே. ஆ தண்ணியை குறைச்சிங்க. ஸோ பாருங்கள், ஆ தள்ளி நில்லுங்க. அந்த வண்டியும் கூட முடிஞ்சால் ஓரமாக அனுப்பிடுங்க.
பசங்க நான் வீட்டுக்குள்ள தப்பிச்சிங்க போல நினைச்சிட்டு இருந்தேன் நான். பாம்பு பார்க்க இப்பதான் வெளியே.
அப்பா பெரிய விஷயங்க உண்மையிலே. நான் குட்டியே பரவாயில்ல.
ஆளுக்கே உதயனே நானும் இருந்தோம். அவன் முதல்ல போயிட்டேன்.
இல்லை இந்த குட்டி பைரவர் வந்து அங்கே குட்டியெல்லாம் இருக்குல்ல, இந்த குட்டி தனியாக போயிருச்சா இல்லை அந்த குட்டி மட்டும் எப்படி பாம்பு கிட்ட போய் நின்றுச்சு மாட்டுச்சு?
இல்ல அங்கிட்ட மூணு குட்டி இந்த பக்கம் இருந்து பாத்தீங்களா?
ஓ ஆமாம்.
அப்ப அதோட இந்த நாய் அங்க போனவொன்னே அந்த நாய் வந்து குளத்திட்டே இருந்துச்சு ரொம்ப நேரமா.
ஓ, இவர் இந்த பெரிய நாய் வந்து பாம்பை பார்க்கவுமே குலைச்சி ஓடி இருக்கு.
இந்த நாய் தான். அது போயிடுச்சு குட்டி பக்கத்துல.
ஓ, தாயோடைய குட்டி போயிருச்சு.
குட்டி போனதுனால அப்படி
தாய் நாய் கொஞ்சம் விவரமாக இருக்கலாம், அங்கிட்டு போயிருச்சு, இவன் நின்றுக்கிட்டாங்க.
இல்ல, அது ரொம்ப நேரமா போராடிச்சு, அரை மணி நேரமா.
இல்லை போராடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை, இப்போ வந்து அவனுமே சின்ன பிள்ளை தான், அவன் அவனுடைய இதை காமிக்கிறான், புரியுதுங்களா? குட்டி அந்த குட்டி என்ன விளையாட தான் பார்க்கும். இவன் வந்து என்ன பண்ணான்னா, இவங்க வந்து என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ஒரு மிரட்டு மிரட்டுவாங்க. அதாவது நம்ம வந்து இப்போ நரம்பு மண்டலம் பாதிக்கும்.
அப்படியா?
ஆமாம், குட்டி இவன் சின்ன பாம்புக்கும் விஷம் அதிகமாக தான் இருக்கும். நரம்பு மண்டலம் பாதிச்சிருக்கும், சுருண்டு இருக்கும் பாம்பு. சாரி, குட்டி சுருண்டுருப்பாங்க நல்லா. தங்கா போராடினீங்களாடா?
இது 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 ரொம்ப நேரம் போராடிச்சு, அரை மணி நேரம்.
அறிவுடா, அறிவு தங்கப்பிள்ள. ம், இருட்டாக வேற இருந்துச்சு இல்லை?
அது இதுதான் ரொம்ப போராடிக்கிட்டே இருந்துச்சு.
சின்ன சந்து வேற. இப்போ இவனுடைய அறிவு என்னன்னா, சந்தும் சின்னதாக போச்சு உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் இடம் இதாக இருந்தால் கூட எங்கிட்ட அங்கிட்ட அவன் குட்டியை பார்த்துப்பேன். சந்தும் சின்ன சந்தாக இருக்குது. சரியா, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. பாருங்க பிள்ளை.
இது ரொம்ப நேரமா நிக்கும். இவ்வளவு நேரம் நிக்குமா அதா? இவ்வளவு நேரம் நிக்குமா?
ஆ, சாக்கு எடுங்க, பேக் பண்ணு.
எனக்கு இன்னும் எடுத்து வரேன் பத்து.
ம், இந்த இதை நாட்டிக்கோங்க, வட்டையை நாட்டிக்கோங்க. ம் ம்.
தண்ணி உள்ளுக்குள்ள தண்ணி போடுறாரு தெரியுங்களா?
இது என்ன வகை பொறி பாம்பா?
ஆ, அந்த பொறி தான்.
பொறிதான்.
வேலை செஞ்ச என்னது?
அங்கே பாரியா, இங்கே பாரியா, இந்த பாரியா. ம், போயா, உன் வீடியா, உள்ளே போயா, திரும்பி பார்க்கக்கூடாது, உள்ளே போ. அவனுக்கு ஒரு நன்றி, இந்த குட்டி நாயை கடிக்காமல் இருந்ததுக்கு. ஆனால் மிரட்டு மிரட்டி இருக்கு இப்போ பச்சை பிள்ளைய. ஆ, நீயும் பச்சை பிள்ளைன்றது எனக்கு மட்டும்தானே தெரியும். ஓகே, அப்படியே படுத்துக்கோ, கயிறு வரவும் கட்டி விட்டுறேன். வெளியே வரக்கூடாது, குண்டு.